நம்முடைய கடன் அடைந்து பணம் சேரணும், வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்கணும், கண் திருஷ்டி, நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே ரிமூவ் ஆகணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். ஆறு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஆறு மாதத்துக்குள்ளேயே உங்களுடைய அனைத்து விதமான கடனும் அடைய ஆரம்பிக்கும். அந்த கடன் அடைக்கிறதுக்கான பண வரவு உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். நம்மக்கிட்ட பணம் வர தொடங்கினா தான் அதன் மூலமாக நம்ம கடன் அடைக்க முடியும். மறுபடியும் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் ஒரே ஒரு முறை செய்து வைத்தால் போதும். உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் எதுவுமே அதை செய்ய வேணாம். ஆறு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அந்த ஆறு மாதத்துலேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ newyear அன்னைக்கு, அதாவது வருகின்ற ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வருடம், இந்த நாளை நீங்கள் செய்யுங்க. ஏன் இந்த நாள் நம்ம செய்ய சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் அமாவாசை. இன்று காலையிலேருந்து நாளைய தினம் அதிகாலை வரைக்கும் அமாவாசை இருக்குது. அடுத்து நியூ இயர்லேருந்து உங்களுக்கு வளர்பிறை ஆரம்பிக்குது. ஸோ இதை செய்யும் பொழுது, நீங்கள் வளர்பிறையில் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒன்றாம் தேதியிலிருந்து நமக்கு வளர்பிறை. அப்படி இன்கேஸ் அந்த முதல் நாள் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வளர்பிறையில் உங்களால் எப்போ செய்ய முடியும்னு பாருங்கள். அந்த நேரத்தில் செய்யுங்க. எந்த நாளில் வேணால் செய்யலாம். ஆனால் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களில் மட்டும் செய்யுங்க. மற்றபடி நாள் கணக்கு உங்களுக்கு வளர்பிறையில் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான ஒரு வாழ்க்கை அமைய தொடங்க ஆரம்பிக்கும். கடனும் உங்களுக்கு விரைவில் அடையும். கையில் எப்பொழுதுமே பணம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி இதோட பலன்கள் நிறைய இருக்குது. ஸோ இதை நீங்கள் வந்து பூஜை அறையில் தான் வைக்க போகிறீங்க. ஸோ இதை எப்படி வைக்கணும், அதே மாதிரி மற்ற மதத்தினர் எப்படி வைக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ மூன்று பொருட்கள் நம்ம ஒன்றாக சேர்த்து வைக்க போகிறோம். இந்த மூன்று பொருட்கள் ஒன்றாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கடன் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு ரூபாய் கூட கடன் மிச்சம் இருக்காது. அனைத்து விதமான கடனும் அடைய ஆரம்பிக்கும். பதினைந்து நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே உங்களுடைய முழு கடனுமே அடைய ஆரம்பிக்கும். அதற்குள்ளேயே உங்களுக்கு கையில் பணம் தங்க தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இதை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நமக்கு ஒரு பவுல் தேவைப்படும். ஸோ பவுல் இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஏதாச்சும் க்ளோஸ் பண்ணுற மாதிரி மூடியோடு இருக்க மாதிரி கண்ணாடி ஜார் இருக்குன்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லைனா வந்து பவுலில் நம்ம வந்து மேலே ஒரு துணி வச்சு தான் க்ளோஸ் பண்ண போகிறோம், ஓப்பனாக வைக்க போகிறது கிடையாது. ஸோ என்ன கலர் துணி க்ளோஸ் பண்ணணும் இது எல்லாமே நான் அடுத்தடுத்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கண்ணாடி பவுல், அப்படி இல்லைன்னா மண் பாத்திரங்கள், மண்ணில் சின்ன கிண்ணம் மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இது எதுவுமே இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது செய்யும்பொழுது நம்மக்கிட்ட பவுல் இல்லை அப்படின்னாலுமே அதற்குள்ளே நீங்கள் வாங்கி வச்சுருங்க. இல்லைனா எப்போ வாங்குறீங்களோ அப்போ மறுபடியும் நீங்கள் மாற்றி வச்சுருங்க, பரவாயில்ல. ஸோ இப்போ ஒரு பவுல் எடுத்துட்டோம். அது முழுவதுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வெண்கடுகு நீங்கள் நிரப்ப போகிறீங்க. வெண்கடுகு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். மூணு டைப் ஆஃப் க கடுகு இருக்குது. ஒன்று வந்து வெண்கடுகு, இன்னொன்று நாய்க்கடுகு, இன்னொன்று வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கருப்பு கடுகு. இதில் மோஸ்ட்லி நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கடுகு கூட நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கு பயன்படுத்துவோம். அதே மாதிரி வெண்கடுகும் நிறைய விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் இந்த நாய்க்கடுகு அந்த அளவுக்கு யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ இப்போ நம்ம பயன்படுத்துறது பார்த்திங்கன்னா வெண்கடுகு, வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய லைட்டாக மஞ்சள் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த கடுகு. ஸோ இதை தான் வெண்கடுகுன்னு சொல்லுவோம்.
இந்த பதிவை உங்களுக்கு ஆல்ரெடி நான் வந்து போன வருடமுமே சொல்லியிருந்தேன். அதையுமே நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணி சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறமா நல்ல ரிசல்ட் சொல்லியிருந்தீங்க. எனக்கு வந்து பணம் வந்து கையில் தங்குது, பணம் வந்து ரொட்டேஷனில் இருந்துகிட்டே இருக்குது, கடன் அடையுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வருஷமும் நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணணும். ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த புது வருடத்துலையும் இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் தான் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ இந்த newyear ஜனவரியில் நீங்கள் வைங்க, அடுத்து வந்து ஜூனில் மாற்றினா போதும். ஸோ நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு வந்து நல்ல நல்ல ரிசல்ட் சொல்லியிருந்தீங்க. ஆல்ரெடி வந்து நான் உப்பு, மிளகு, பச்சை கற்பூரம் இந்த மூன்று பொருளை வந்து வைக்க சொல்லியிருப்பேன் ஹாலில். அதுவுமே நல்ல ரிசல்ட் சொல்லியிருந்தீங்க. அதையும் ஆல்ரெடி நான் உங்களுக்கு பதிவில் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா வீடியோட எண்ணில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். டைம் இருந்துச்சுன்னா அதையும் கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் செய்யுங்க, இல்லைனா நாளை தினம் செய்யுங்க. ஸோ இந்த முப்பது முப்பத்தி ஒன்றுக்குள்ளே அந்த விஷயத்தை செய்து முடிங்க. ஏன்னா அமாவாசை இன்றைய தினமும் இருக்குது, நாளைக்கு காலையில் வரைக்கும் இருக்குது. ஸோ அதனால் உங்கள் டைம்க்கு ஏற்ற மாதிரி அதையும் நீங்கள் செய்யுங்க. இது எல்லாமே நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய எளிமையான விஷயம். அனைத்து மதத்தினருமே அனைவருமே செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயம் தான் நம்ம தொடர்ந்து பதிவுகளை பார்த்துட்டு வரோம். ஸோ அடுத்து வெண்கடுகு எந்த அளவுக்கு எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம், நூறு கிராம் சொல்லிட்டு உங்களுடைய விருப்பம் தான். உங்களுடைய பவுல் எந்த அளவுக்கு எடுத்துருக்கீங்களோ அதற்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து ஐம்பது கிராமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா, இருபது ரூபா இந்த மாதிரி ப்ரைஸில் தான் இருக்கும். ஸோ அதனால நீங்கள் அதற்கேற்ற மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து அளவு எதுவும் இவ்வளோ தான் போடணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியம் கிடையாது. அந்த பவுலில் வந்து கொஞ்சம் ஃபுல்லாக நிரம்பி இருக்க மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. அடுத்து ஏலக்காய். ஏலக்காய் பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் எடுத்துக்கலாம், இல்லைனா ஒன்பது எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய அம்சம். மகாலட்சுமி நூற்றி எட்டு பொருட்களை வாசம் செய்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான பொருள் ஏலக்காய். ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், கல்லுப்பு எந்த அளவுக்கு நமக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் ஏலக்காயும் நம்ம சரியாக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏலக்காய் வந்து பர்ஸில், பணம் வைக்கும் இடத்துல எல்லா இடத்துலையுமே ஒன்று ஒன்று சும்மா போட்டு வைக்கலாம். இது வந்து அந்த அளவுக்கு சீக்கிரமாக காயாது. ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு வருடத்துக்கு கூட நல்ல ஒரு பச்சை பசேன்னு பசுமையாக தான் இருக்கும். அதுலேருந்து வரக்கூடிய இந்த நறுமணமும் உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சில பொருட்களுக்கு வந்து பணத்தை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய ஒரு பவர் இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த ஏலக்காய்க்குமே அந்த ஒரு பவர் இருக்குது. நம்ம நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்துவோம். அதே மாதிரி வெண்கடுகு எதுக்காக பயன்படுத்துவோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், கண் திருஷ்டி இது எல்லாமே ரிமூவ் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லை, நெகட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும். ஒரு சிலர் வீட்டுக்கு வந்துட்டு போன உடனே பார்த்தீங்கன்னா வீட்டில் சண்டைகள் ஏற்படும். நல்ல நல்ல பொருட்கள் இருந்தால் அது உடஞ்சிரும், நல்லா இருக்கும், ஆனால் வந்து சண்டைகள் திடீர்னு எதற்காக வரும்னே தெரியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஏற்படும். இது வந்து கண் திருஷ்டியால் தான் நமக்கு ஏற்படுது. நிறைய சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இந்த கண் திருஷ்டி வந்து ஏற்படும். ஒரு ஒரு சிலர் ஒரு ஒரு மாதிரி திங்க் பண்ணுறதை பொறுத்து. ஸோ அதை வந்து நம்ம எதுவும் தடுக்க முடியாது. பட் அந்த எதிர்மறை ஆற்றலை நம்ம கிட்ட நெருங்க விடாமல், நம்ம வீட்டில் நெருங்க விடாமல் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த எதிர்மறை ஆற்றல், நெகட்டிவிட்டி, கண் திருஷ்டி இல்லாமல் இருந்தால் தான் நம்மளால் முன்னேற முடியும். அது இருக்கும் பட்சத்தில் நமக்கு அந்த பண வரவு தடைகள் எல்லாமே இருக்க ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த வெண்கடுகு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பல நன்மைகளை இந்த வெண்கடுகு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் சாம்பிராணியில் போடுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. மோஸ்ட்லி சாம்பிராணியில் வெண்கடுகு போடுறது எப்போவுமே அவாய்ட் பண்ணிடுங்க. அது ஒரு சிலருக்கு செட் ஆகும், பட் ஒரு சிலருக்கு வந்து மறுபடியும் சண்டைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நீங்கள் சாம்பிராணியில் போட தேவையில்லை. பட் இந்த மாதிரி நீங்கள் வைத்து பாருங்கள், கண்டிப்பாக இந்த கண் திருஷ்டி, நெகட்டிவிட்டி எல்லாமே ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும். படிப்படியாக உங்களுக்கு அந்த பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கும். கடனும் சீக்கிரமாகவே நீங்கள் அடைச்சிருவீங்க.
அடுத்து மூன்றாவது பொருள் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரமும் உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச பொருள், மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருள், பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். இதையும் நீங்கள் வந்து பர்ஸில் பணம் வைக்கும் இடத்துல சின்ன சின்னதாக ஒரு ஒரு துண்டு எப்போ எப்பொழுதுமே நீங்கள் போட்டு வச்சுட்டே வாங்க. தொடர்ந்து செய்யும் பொழுது நமக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்ககிட்ட பண வரவு அப்படின்றது வர ஆரம்பிக்கும். பணம் இல்லைன்ற ஒரு நிலைமை இருக்க தொடங்காது. ஏதாச்சும் ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு பணம் ரொட்டேஷனில் இருந்துகிட்டே இருக்கும். கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை ஏற்பட தொடங்கும். ஸோ இந்த மூன்று பொருட்களுமே ஒரு முக்கியமான ஒரு சில பவர் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ இந்த பொருட்கள் நீங்கள் சரியாக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் முழுவதுமே அடைய ஆரம்பிக்கும். இந்த பிறக்க போகும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருடத்தில் கடன் இல்லாத ஒரு நிம்மதியான நம்ம வாழ்க்கையை வாழணும், மறுபடியும் கடன் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைமை நம்ம யோசிச்சு வச்சிருப்போம். ஸோ இதுக்கு எல்லாமே நம்ம கண்டிப்பாக உழைக்கணும். இதை மட்டும் செஞ்சுட்டு சும்மா இருக்கக்கூடாது. நம்ம உழைப்பு போடணும். அந்த உழைப்பில் hundred percent two hundred percent உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அந்த தடைகள் எல்லாமே இது ரிமூவ் பண்ண ஆரம்பிக்கும். தடைகள் எல்லாமே ரிமூவ் ஆச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் முன்னேற தொடங்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இப்போ இந்த மூன்று பொருட்களை ஒரு பவுலில் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த பவுலை அப்படியே ஓப்பனாக வைக்கக்கூடாது, க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ எல்லோ கலர் கிளாத் எடுத்துக்கலாம். அதாவது சின்னதாக ப்ளவுஸ் பிட் இருக்கும் பார்த்தீங்களா, கடைகள் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. ஸ்கை ப்ளூன்னு சொல்லக்கூடிய வானம் கலர்னு சொல்லக்கூடிய இந்த கலர் கிடச்சிச்சின்னா ரொம்ப சிறப்பு. அந்த கலரை நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரெஃபரன்ஸாக வச்சுக்கோங்க, ஸ்கை ப்ளூ கலரு, வானம் கலரு. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லோ கலர், மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய இந்த துணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மூன்றாவது பச்சை கலர். ஸோ இந்த மூன்று கலரில் எது வேணால் எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த மூன்று கலரில் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த துணியை அப்படியே இந்த பவுலில் சும்மா அப்படியே மேலே வச்சு ஒரு எல்லோ கலர் நூலில் கட்டி வச்சுருங்க. எல்லோ கலர் நூல் இல்லைன்னா நம்ம நார்மலாக ஒயிட் கலர் நூலில் மஞ்சள் கலந்து போய் கட்டுவோம் பார்த்தீங்களா, மஞ்சள் நூலாக்கிட்டு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஒரு கட்டி ஒரு முடிச்சு மாதிரி போட்டு வச்சுருங்க. ஸோ இப்போ இந்த பவுலை நீங்கள் எங்கே வைக்க போகிறீங்கன்னா பூஜை அறையில் வைக்க போகிறீங்க. பூஜை அறையில் ஒரு இடத்துல மறைவாக வச்சுருங்க. இதை நம்ம மூடி இருக்கிறதுனால அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் எங்கே வேணால் வைங்க, ஒளிச்சு வைக்கணும் மறைச்சி வைக்கணும் அப்படின்ற அவசியம் நமக்கு இருக்காது. மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி வைக்கலாம், இல்லை பூஜை அறையில் ஏதாச்சும் ஒரு மூலையில் வைக்கலாம். ஸோ உங்களுடைய விருப்பம் தான். இதற்கு நீங்கள் அடுத்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா தினம்தோறும் ஊதுவத்தி காமிக்கணும். நீங்கள் வந்து சுவாமி கும்பிடும் பொழுது தினம்தோறும் ஊதுவத்தி அந்த வத்தி மட்டும் காமிச்சா போதும். நீங்கள் வேறு எதுவுமே செய்ய வேணாம். கற்பூரம் வந்து நீங்கள் எப்போ ஏற்றுறீங்களோ, ஒரு சிலர் வெள்ளிக்கிழமை மட்டும் ஏற்றுவோம், ஒரு சிலர் வந்து பூஜைகள் செய்யும் பொழுது மட்டும்தான் ஏற்றுவாங்க. இந்த மாதிரி நம்ம கற்பூரம் எப்போ ஏற்றுறோமோ அப்போ நீங்கள் கற்பூரம் காமிக்கலாம். பட் தினமும் நீங்கள் விளக்கு ஏற்றிட்டு ஊதுவத்தி மட்டும் இந்த ஒரு மண்ணில் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த பாத்திரம், இதுக்கு நீங்கள் ஊதுவத்தி மட்டும் காமிச்சா போதுமானது. தினமும் அதே மாதிரி உங்களுடைய கடன் அடையணும், உங்ககிட்ட பணம் சேரணும்னு வேண்டிட்டு ஜஸ்ட் வத்தி மட்டும் காமிங்க. அடுத்து இது ஒரு ஆறு மாதம் அப்படியே இருக்கட்டும். ஆறு மாதத்துக்கு அப்புறமா சேம் இதே மாதிரி ஒரு வளர்ப்பிறை இல்லை பௌர்ணமி இந்த மாதிரியான நாட்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த மூன்று பொருளையும் நீங்கள் அப்படியே கால்படாத இடத்துல போட போகிறீங்க. ஸோ அப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு அதே பவுல் அதே கிளாத் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு அந்த மூன்று பொருட்களுமே மண்பாங்கான இடம், மரத்துக்கடியில், செடிகளுக்கு அடியில் அப்படியே போய் கொட்டிடுங்க. இதில் வந்து ஃபுல்லாகவே நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கந்திருஷ்டி எல்லாமே அப்சர்வ் பண்ணி வச்சுருந்துருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த ஏலக்காயும் பச்சை கற்பூரமும் உங்களுக்கு பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஏலக்காய் வந்து ஓரளவுக்கு நீங்கள் பச்சையாக இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ரொம்ப காய்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஏலக்காய் பயன்படுத்தாதீங்க. பச்சை கருப்பும் நல்லா இரண்டு மூன்று துண்டு நல்லா பெருசாக இருக்க மாதிரி பார்த்து அதில் வச்சுக்கோங்க.
ஏலக்காய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது எண்ணிக்கையில் வைக்கலாம்னு சொல்லியிருப்பேன், இருபத்தேழு சொல்லியிருப்பேன். இருபத்தி ஏழு அப்படின்றது இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிக்கக்கூடிய எண்ணிக்கை, அதனால் இருபத்தேழு பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லையா அவ்வளோ வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஒற்றைப்படையில் வர மாதிரி ஒன்பது எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. ஸோ அதுவும் இல்லைன்றவங்க ஒரு மூன்று ஏலக்காயாச்சும் கண்டிப்பாக அதில் போட்டு வைங்க. உங்களுடைய விருப்பம் தான், உங்களுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம இது எல்லாமே அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்குமே இந்த பச்சை கற்பூரமே அந்த அளவுக்கு சீக்கிரமாக வந்து எவாப்ரேட் ஆகாது. ஸோ அதனால் நம்ம ஆறு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு இரண்டு மூன்று துண்டு பச்சை கற்பூரம் இதில் போட்டு வச்சுருக்க போகிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் இன்கேஸ் பவுல் இல்லைன்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி ரெடி பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க உங்ககிட்ட க்ளோஸ்டாக, அதாவது க்ளோஸ் பண்ணி வைக்கிற மாதிரி என்ன பாத்திரம் இருக்குன்னு பாருங்கள். அதில் நீங்கள் இப்போதைக்கு அதை போட்டு க்ளோஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு எப்போ வந்து வாங்க முடியுதோ இந்த மாதிரி குட்டி பவுல் இல்லை வேறு ஏதாச்சும் வாங்க முடியும்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இல்லை வீட்டில் வந்து வேறு ஏதாச்சும் சின்ன பவுல் இருக்குன்னா அதை பயன்படுத்திட்டு அந்த துணியை வச்சு கவர் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ இந்த மூன்று பொருளுமே எப்பொழுதுமே பூஜை அறையில் இருக்கட்டும். இந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களுக்கு நிறையவே சக்தி இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றலும் நீங்கி உங்களுக்கு பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். விரைவிலே உங்களுக்கு கடனும் அடைய ஆரம்பிக்கும். இதை வந்து நான் எல்லாருமே செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். இப்போ மற்ற மதத்தினர் பூஜை அறை இல்லாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று பொருட்களை சேம் இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து எந்த இடத்துல உங்களுக்கு ரொம்ப க்ளீனாக சுத்தமாக வச்சுருப்பீங்கன்னு உங்களுக்கு தோணுதோ, அது கிச்சனாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு இடமா வச்சுருந்துருக்கலாம், உங்களுக்கு வந்து ப்ரே பண்ணுறதுக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்கலாம். ஸோ அந்த பிளேஸில் இதை வச்சுடுங்க. தினமும் சேம் வத்தி மட்டும் காமிங்க. ஏன்னா நமக்கு வாசனை மிகுந்த பொருட்கள் நம்ம நிறைய பயன்படுத்துவோம் எல்லாருமே. ஸோ அதை நீங்கள் ஜஸ்ட் வந்து மனசில் வந்து கடன் அடையணும், பணம் சேரணும்னு ஜஸ்ட் மனசில் நினச்சிட்டு நீங்கள் வத்தி மட்டும் காமிங்க. நமக்கு மற்றபடி இதுக்கு பூஜை மந்திரம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து மனசில் நினைங்க. இந்த மூன்று பொருட்களுமே அதற்கான அந்த பவர் இருக்குது பார்த்தீங்களா, நெகட்டிவிட்டி அப்சர்வ் பண்ணுறது, பணத்தை வந்து நமக்கு அதிகரிக்க கொடுக்குறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே அதை பார்த்துக்கோ. இதை வந்து வளர்ப்பிறையில் செய்யணும். இன்கேஸ் இப்போ ஒன்றாந்தேதியே செய்ய முடியலங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வளர்ப்பிறையில் இந்த மூன்று பொருட்களை சேர்த்து நீங்கள் பூஜை அறையில் வைங்க. ரொம்ப எளிமையான விஷயம். ஆனால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கை மேலே உங்களுக்கு பலன் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம உழைப்பு இருக்கணும். உழைப்பு இல்லாமல் எதுவுமே கிடையாது. அந்த உழைப்பில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். கடனை அடைக்க விடாமல் தடுக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம முன்னேற்றம் அடைய விடாமல் தடுக்கக்கூடிய விஷயங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கண் திருஷ்டி, இந்த மாதிரி எல்லாமே ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும். இந்த பிறக்க போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டில் உங்களுடைய கடன் அனைத்துமே அடைந்து உங்ககிட்ட பணம் சேரணும், மறுபடியும் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை ஏற்படும் வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.